கிழக்கு பல்கலைக்கழக கலைப்பீட மாணவர் ஒன்றியமும் இணைந்து இப்பொழுது நல்லூர் கந்தசுவாமி ஆலய மேற்கு வீதியிலே ஆரம்பிக்கின்ற ஆரம்பிக்கின்ற உணவு தவிர்ப்பு போராட்டம் ஸ்ரீலங்காவை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு பாரப்படுத்த வேண்டும் என்ற ஒரே வேண்டுகோளை முன்வைத்து ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமைகள் பேரவைக்கும் அதிலே உறுப்புரிமை வகிக்கின்ற நாடுகளுக்கும் பிரதானமாக கோ குரூப் என்று சொல்லப்படுகின்ற அந்த ஐந்து நாடுகள் பிரித்தானியா மற்றும் கனடா, ஜெர்மனி, மொண்டரிக்கோ, வட மசோடனியா ஆகிய ஐந்து நாடுகளும் இந்த பூச்சிய வரவை தயாரித்திருக்கிறார்கள். அதற்குள்ளே ஸ்ரீலங்காவை இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட் ஐசிசி என்று சொல்லப்படுகின்ற சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு பாரப்படுத்த வேண்டும் என்கின்ற ஒரு நியாயமான கோரிக்கையை அகிம்சை ரீதியிலே, சாத்வீக ரீதியிலே இங்கே ஒரு சுழற்சி முறையிலான உணவு தவிர்ப்பு போராட்டத்தை மாணவர்கள், இளைஞர்கள் இன்று இங்கே ஆரம்பிக்கின்றார்கள். எல்லாம் வல்ல இறைவனுடைய அருளாசி அவர்களுக்கு கிடைக்க வேண்டும். இந்த சாத்வீக போராட்டம், உணவு தவிர்ப்பு போராட்டம் வெற்றி பெற வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை ஆசி வேண்டி பிரார்த்தித்து, இது இன்றைய காலத்தின் தேவையாக இருக்கிறது. ஈழத்தமிழர்களாகிய நாங்கள் அனைவரும் ஒன்றுபட்டு எங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய பேதங்களை, கட்சி பேதங்களாக இருக்கலாம், மத பேதங்களாக இருக்கலாம், ஏனைய பேதங்களாக இருக்கலாம், அவற்றையெல்லாம் கடந்து தமிழ் மக்கள், தமிழர்கள் என்ற ஒரு அடிப்படையிலே அனைவரும் இந்த உணவு தவிர்ப்பு போராட்டத்திலே சுழற்சி முறையிலே பங்கெடுக்க வேண்டும் என்று மதத்தலைவர்களாகிய நாங்கள் அன்பாக வேண்டுகோள் விடுக்கின்றோம். இந்த உணவு தவிர்ப்பு போராட்டமானது ஒரு சாத்வீகமான முறையிலே, அறவழியிலே, சுகாதார நடைமுறைகளை பின்பற்றி சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு முன்னெடுக்கப்படுகின்ற ஒரு போராட்டமாகவும், எங்களுடைய இளைய சமுதாயம் தங்களுடைய உணர்வுகளையும் கருத்துக்களையும் ஒரு சுதந்திரமான வெளியிலே, ஜனநாயக வெளியிலே வெளிப்படுத்தக்கூடிய ஒரு சந்தர்ப்பமாகவும் இது அமைந்திருக்கிறது. நல்லை நகர் எங்களுடைய சைவத்துக்கும் தமிழுக்கும் பிரபலமான ஒரு பூமி. பல அகிம்சை போராட்டங்கள் இந்த மண்ணிலே கடந்த காலங்களிலே நடைபெற்றிருக்கின்றன. அப்படியான ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த பூமி. சங்கிலிய மன்னன், நிறைவான தமிழ் மன்னன் ஆட்சி செய்த இந்த பூமி, அந்த நல்லை நகரிலே இந்த அறவழியிலே அகிம்சை ரீதியிலே இந்த மாணவர்கள் எல்லோரும் இந்த போராட்டத்தை இப்பொழுது இங்கே ஆரம்பிப்பது நிச்சயமாக எங்கள் எல்லோருக்கும் ஒரு தெளிவையும் புத்துணர்ச்சியையும் தருகிறது என்று சொல்லி இந்த மாணவ செல்வங்கள் இந்த போராட்டத்தை தொடர்ந்து சிறப்பாக முன்னெடுக்க வேண்டும். அதற்கு அனைத்து மத தலைவர்கள், அரசியல் பிரமுகர்கள், சிவில் சமூக பிரதிநிதிகள், பொது அமைப்புகள், மாணவர்கள், பல்கலைக்கழக மாணவர்கள், தொழில்நுட்ப கல்லூரி மற்றும் உயர் பீடங்களைச் சேர்ந்த மாணவர்கள், பாடசாலை உயர்தர மாணவர்கள் என்று அனைவரும் சுழற்சி முறையிலே பங்கெடுக்க வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்திலே கேட்டு மீண்டும் இந்த போராட்டம் வெற்றி பெற வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்து ஸ்ரீலங்கா அரசை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திலே முன்னிலைப்படுத்துவதற்கான அனைத்து முயற்சிகளையும் நாங்கள் அனைவரும் ஒன்றாக.